அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோயாளியின் தொழுகை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கூடவே எந்தெந்த நிலையிலலாம் உட்கார்ந்து தொழுவது கூடும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோலாம் வந்துட்டு சொல்ல போகிறேன். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை share பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு நோயாளியின் தொழுகையை பற்றி பார்க்கலாம். தொழுகை வந்து தீனுடைய ஒரு தூணாகும். எப்படிப்பட்ட நிலையிலுமே தொழுகையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நோய்வாய்ப்பட்ட நிலையிலும் கூட தொழுகையை வந்து நம்ம விட்டோம்னா அதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அது மன்னிக்கப்படாது. ஆனால் இருந்தாலுமே நமக்கு அதுலேயும் சில சலுகைகளும் இருக்குது. என்னென்னா, ஒரு நோயாளி வந்து நிற்க முடியாது அப்படின்னா அவங்க உட்காந்தும் தொழலாம். உட்கார்ந்து தொழுக முடியாது அப்படின்னா அவங்க படுத்தும் தொழுகலாம். நான் இந்த வீடியோவில் எந்தெந்த நிலையிலலாம் உட்கார்ந்து தொழுவது கூடும் அப்படின்னு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கான வீடியோவில் எந்தெந்த நிலையிலலாம் படுத்து தொழுவது கூடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல இந்த வீடியோவில் எந்தெந்த நிலையில் உட்கார்ந்து தொழுவது கூடும் அப்படின்னு சொல்கிறேன். மொத்தம் 5 நிலைமைகள் இருக்குது. முதல் நிலைமை என்னென்னா, வியாதியின் காரணமாக நிற்க இயலாமை. ஏதோ ஒரு வியாதி இருக்குது நமக்கு, அந்த வியாதினால் நம்மளால் நிற்க முடியாது அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் உட்கார்ந்து தொழுதுக்கலாம். அடுத்தது ரெண்டாவது, நின்று தொழுவதால் அதிக சிரமம் ஏற்படும் என்ற நிலை. நம்ம நின்றுட்டே தொழுதோன்னா அதனால் நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டுரும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு நிலை இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம உட்கார்ந்து தொழுதுக்கலாம். அடுத்தது மூன்றாவது, நின்று தொழுதால் வியாதி அதிகரித்து விடும் என்ற பயம். நம்ம நின்றுட்டே தொழுதோன்னா நமக்கு இருக்கிற வியாதி இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுமோ அப்படின்னு நமக்கு பயம் ஏற்பட்டுச்சுன்னா அப்போது வந்து நம்ம உட்காந்து தொழுதுக்கலாம். அடுத்தது நாலாவது விஷயம், மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து விடுவோம் என்ற பயம். வயசானவங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி மயக்கம்லாம் வரும். அதனால அப்படி நமக்கு மயக்கம் வந்து நம்ம கீழே விழுந்துட்டோன்னா என்ன பண்ணுறது, நின்று தொழுக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அப்போ அந்த நேரத்தில் வந்து உட்காந்து தொழுதுக்கலாம். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்னென்னா, நிற்க இயலும் ஆனால் ருக்கு சுஜூது செய்ய இயலாது என்ற நிலை. என்னால் நின்று தொழுவ முடியும், ஆனால் ருக்கு சுஜூதுக்கெலாம் என்னால் குனிய முடியாது அப்படின்ற நிலையில் அவங்க வந்து உட்காந்து தொழுதுக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த 5 நிலைமையிலையுமே உட்கார்ந்து தொழுவது கூடும். அது மட்டும் இல்லாமல் உட்கார்ந்து தொழுகையில் ருக்கு சஜிதா செய்ய முடியும் அப்படின்னா ருக்கு சஜிதா செஞ்சுக்கலாம். செய்ய முடியாது, என்னால் ருக்கு சஜிதாவை வந்து செய்ய முடியாது அப்படின்னா அதை வந்து ருக்கு சஜிதாவை சைகினை மூலம் வந்து நிறைவேற்றிக்கலாம். சஜிதாவை வந்து சைகினை செஞ்சால் சற்று அதிகமாக தலையை தாழ்த்தணும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை நாளைக்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கான வீடியோவில் நான் வந்து எந்தெந்த நிலையிலலாம் படுத்து தொழுவது கூடும் அப்படின்னு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவையும் எல்லோரும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.